குமாரன் விடுதலையாக்கினால் அந்த விடுதலை உங்களுக்கு வேணும்னா முழு இருதயத்தோடு அவரை நீங்கள் தேட வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நித்தமும் உன்னை நடத்தி.
தேவன் உங்கள் சபைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வார்த்தை எல்லாமே பைபிள் எடுத்துட்டீங்கன்னா கரெக்டா எடுத்து முடிச்சுட்டு என்ன பாருங்க. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னவாம்? கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி
மகா வறட்சியான காலங்களில்
மகா வறட்சியான காலத்திலே உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவேன்.
உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி.
போதும். ஹல்லேலூயா. கர்த்தர் எப்படி உங்களை நடத்த போகிறாராம்? வாய் இருக்கிறவங்க சொல்லலாம். வாய் எடுத்துட்டு வந்திருக்கிறீங்களா வரும்போது? நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன் என் வாயை கூடவே. ஆமென், ஆமென், ஆமென். லேலூயா, அல்லேலூயா. ஆமென், ஆமென் என்று சொன்னால் உங்களுக்கு அப்படியே ஆகும் என்று அர்த்தம். வேணும்னா வாங்கிக்கங்க, வேணா காட்டி போயிடுங்க. அல்லேலூயா. ஒருவன் வீட்டுக்குள்ள நீ பிரவேசிக்கும் போது இயேசு சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்? பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்துல அவர்களை வாழ்த்துங்கள். ஆமாவா? ஆமாவா? அப்படி வாழ்த்தும் போது அந்த வாழ்த்துதலுக்கு ஏத்த பாத்திரமானாய் அவர்கள் இருப்பார்களானால் அந்த வாழ்த்துதல் அவர்களுக்கு தங்கும். அல்லேலூயா. அப்படி இல்லைன்னா அந்த வார்த்தை உங்க தேவன் அனுப்புறாரு பாரு, அவரோட போயிடும், இல்லைன்னா கூட வரவங்களோட அது வந்துடும். அல்லேலூயா. அவங்க வீட்டுல நீ உக்காந்து ஒரு வேளை அந்த வாழ்த்துதலை சொன்னாலோ இல்லை நடந்து போய் சொன்னாலோ அவங்க வீட்டில இருக்க அந்த ஒரு தூசியோ மண்ணோ உன் மேல ஒட்டி இருந்தா கூட அதை தட்டி விட்டு வா அப்படின்ட்டு இயேசு சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. ஏன் சொன்னாரு சொல்லுங்க? ஏன் சொன்னாரு? ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மனதில்லாத அவர்களிடத்துல உனக்கும் வேலை இருக்கக்கூடாது. ஆமென். அவர்களுடைய ஒரு மண்ணோ ஒரு தூசியோ கூட அது உன்னை ஒட்டி கொண்டு வரக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு பெரியவர். ஆமென். உலகத்தை படைத்தார், மனிதர்களை படைத்தார். ஒரு நாள் கூட பெருமையா நான் தான் இதெல்லாம் படைச்சேன்னு சொல்லவே இல்லை அவரு. ஆனா நம்ம பாருங்க, சின்னதா ஒரு வீடு வாங்கிட்டோம்னா, சின்னதா ஒரு கார் வாங்கிட்டோம், சின்னதா ஒரு பைக் வாங்கிட்டோம், இல்ல சின்னதா ஏதோ ஒண்ணு வாங்கிட்டோம். ஏய் தெரியுமா, நான் கார் வாங்கிட்டேன், நான் வீடு வாங்கிட்டேன், நான் பெரிய பைக் வாங்கிட்டேன், நான் எங்க வீட்டுக்கார் இன்ஜினியர். கொடுக்கிறவருக்கு கொடுக்கிறவரும் அவர்தான். தாழ்மையை தரித்து கொள்ள வேண்டும். ஆமென். கொடுக்கிறவர் என்னைக்குமே பெருமை பாராட்டலையே. வானத்தை படைத்தேன் ஆ அப்படின்னு சொல்லல, பூமியை படைத்தேன் ஆ அப்படின்னு சொல்லல, என்னது என்னதுன்னு நெஞ்சிலையும் வாயிலையும் வயிற்றுலையும் அவர் அடிச்சுக்கவும் இல்லை. ஆனா நம்ம அடிச்சுக்குவோம். ஏய், என்னை பார்த்து நீ எப்படி சொல்லலாம், நான் யார் தெரியுமா? நீ யாருன்னு இயேசுவுக்கும் பிசாசுக்கும் தெரியும். மனுஷன் கண்ணுக்கு வேணா மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆமென், ஆமென். அப்ப நம்ம யாரா இருக்கிறோம்னு யார் யாருக்கு தெரியும் தெரியுமா? யார் யாருக்கு தெரியும்? ஃபர்ஸ்ட், ஆமா, நெக்ஸ்ட் போட்டு குத்துட்டு போய்கிட்டே இருப்பான். ஆமென். வாசிங்கம்மா,
உன் எலும்பு
ஃபர்ஸ்ட் வசனமே வாசிங்க.
நித்தமும் உன்னை நடத்தி.
கர்த்தர் நித்தமும் உன்னை ஒரு நாள் விடாம உன்னை நான் நடத்துறேன். உன் எதிராளிக்கு எத்தனையோ தீங்கு வந்திருக்கும். ஆமாவா? அல்லேலூயா. ஆனா உன் வீட்டுக்கு மட்டும் எந்த தீங்கும் வராத அளவுக்கு அவர் பார்த்துப்பாரு. நீ மட்டும் ஏசப்பாவை தேட மாட்ட. என்னக்கா அக்கா உங்க வீட்டுல கல்யாணம் தெரியுமா, நான் போலன்னா அவ என்னை கூப்பிடவே மாட்டா, மதிக்கவே மாட்டா. அதே அக்கா தான் நாளைக்கு உன்னை பார்த்துட்டு ஏ மூஞ்ச பாருன்ட்டு பின்னாடி சொல்லிட்டு போவோம். ஆமென். ஆனா இயேசு உன்னை அப்படி சொல்ல மாட்டாரு. அவரை தேடுகிறவர்கள் ஒரு காலம் வெக்கப்பட்டு போவதில்லை. அவருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைவார்கள். அல்லேலூயா. அக்கா வேணும், அண்ணன் வேணும், பக்கத்துல வேணும், அங்க வேணும், இங்க வேணும்னு போனீங்கன்னா ஒட்டு மொத்தமா அவங்க தான் உனக்கு சத்துருவா வந்து நிப்பாங்க. நீ மொத அவரை தேடு, மறுபடி எல்லாவற்றையும் பாரு. ஆமென், ஆமென். ஒருவேளை அக்கா புறஜாதியா இருக்கலாம். அவங்க இப்ப நீ ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருப்ப, அக்கா நீ வாக்கா அப்படின்னு கூப்பிடு, அக்கா அக்கா எங்களுக்கு கோயிலுக்கு போக வேண்டியவை. அவங்க கடவுளுக்கு அவங்க உண்மையா இருக்கிறாங்களே. வானம் அவருக்கு சிங்காசன, பூமி அவருடைய பாதப்படி. நீயும் நானும் யாருக்கு உண்மையா இருக்கிறோம்? நீ தேவனை தேடுவாயானால் தேவனை கனப்படுத்து, மனுஷனை தேடுவாயானால் மனுஷனை கனப்படுத்து. கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி, நீ பசியா இருக்கும் போது, பட்டினியா இருக்கும் போது, வேலை இல்லாத இருக்கும் போது, வீடு வாசல் இல்லாத இருக்கும் போது, கடன்காரியா இருக்கும் போது, எந்த அக்கா அண்ணன் தம்பி யாரும் உன்னை தேடி வராத போது இயேசு உன்னை தேடி வந்தார். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்க அவங்க விஷயத்துல அவங்கவுங்க கரெக்டா இருப்பாங்க. ஜெபிக்கிற பிள்ளைங்க நம்ம ஞானமா இருக்க வேண்டும். ஆமென். ஒருவனுக்கு ஞானம் இல்லை என்றால் இயேசு கிறிஸ்துவினிடத்துல கேட்டு ஆமா, நம்மெல்லாம் பெரிய ஞானவான்கள்லாம் கிடையாது, அடி முட்டாள்கள். இயேசுவே நீர் எனக்கு ஞானத்தை தாரும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அவரிடத்துல கேட்கிறார், அவர் தரார் உனக்கு எல்லாமே. ஆனா நீ யார மதிக்கிற? குடுக்கிறவரை மதிக்கிறது இல்ல, குடுக்கிறவரை தேடுறது இல்ல. குடுக்கிற ஒரு பாதத்துல வந்து இரவும் பகலும் அன்னாளை போல நீ ஒரு காலம் அழுததில்ல. ஆனா இயேசு கிட்ட கேட்கும் போது எனக்கு பெரிய வீடு வேணும் ஆண்டவரே, எங்க வீட்டுக்காரர் அங்க இருக்கணும் ஆண்டவரே. எல்லாம் சரிதான் மகளே மகனே, நீ எங்க இருக்கிற? நீ யாரோடு இருக்கிற? நீ யாரை தேடுகிறாய்? ஆமென், அல்லேலூயா. வாசிங்கம்மா.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி,
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி பாருங்க, மகா வறட்சி தேசத்துல பசி பட்டினி பஞ்சம் வந்தாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
மகா வறட்சியான காலங்களில்.
விட்டு கொடுக்காத தேவனுக்கு நம்ம மாத்திரம் அவரை விட்டு கொடுத்துட்டு என்னக்கா சர்ச்சி நடக்குதுக்கா, அங்க போய் என்னக்கா தூக்கம் தான்க்கா வருது. ஏக்கா வராது? உன் துக்கத்தை நீ ஏசப்பா கிட்ட உடைச்சு ஊத்துனா உனக்கு தூக்கம் வரும். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சகோதரிங்களே, இன்னொரு முறை உங்க ஐயா என்னை கூப்பிட்டாலும் சரி கூப்பிடாகாட்டி போனாலும் சரி, அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். எனக்கு இயேசுவின் வார்த்தையை சரியாய் சொல்லிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். ஆமென். நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகத்துல மனிதனை கனப்படுத்த வேண்டியதுதான். ஆனா இயேசு இருக்க வேண்டிய இடத்துல மனுஷனை வைக்காதீங்க. ஹல்லேலூயா. வீட்டினுடைய விஷயத்தை எடுத்துட்டு போய் நம்ம அக்கா தானே நீ சொல்லாத. உன் கணவனை பத்தி, உன் மனைவிய பத்தி, உன் பிள்ளைகளை பத்தி யார்கிட்டயும் சொல்லாத. உண்மையான கிறிஸ்தவளா இருந்தா உன் அரைக்கதவை மூடி உன் அந்தரங்களில் இருக்கிற பிதாவை நோக்கி பார், அவர் உனக்கு வெளியரங்கமான பதிலை கொடுப்பார். தூற்றி திரியாதே, மற்றவர்கள் உன்னை தூற்றி திரிய வேண்டியதில்லை. உன்னை நீயே தூற்றி கொள்ளுகிற, உன் குடும்பத்தை நீ தூற்றி கொள்ளுகிற, உன் பிள்ளைகளை நீ தூற்றி கொள்ளுகிற. உன் பிள்ளைய நீ புரிந்து கொள்ளாம யார் புரிஞ்சுக்க வேண்டும்? யாரம்மா புரிஞ்சுப்பாங்க? உன் கணவனுக்காக நீ முழங்கால் படியிடு, உன் பிள்ளைக்காக நீ முழங்கால் படியிடு, உன் இயேசுவிடத்துல நீ போராடு. குடும்பத்தை கொடுத்தவர் இயேசு, பிள்ளைகளை கொடுத்தவர் இயேசு. அவரை தவிர உன்னை உன் குடும்பத்தை விடுதலையாக்க ஒருவரால முடியாது. அக்கா அண்ணன் தம்பி எல்லாம் சொல்லிட்டே போவாங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி தூத்தி தெருமேல விட்டு போயிடுவாங்க. அப்புறம் சொல்லுவ, அந்த அக்காவை நம்ப நம்பாரு. உன்னை யாரு நம்ப சொன்னது? உன்னை யாரம்மா நம்ப சொன்னது? நாசில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பதே நலமாயிருக்கும். பெத்த புள்ளைய நம்ப முடியல, கட்டின புருஷனை நம்ப முடியல, கூட இருக்கிற அம்மா அக்கா தங்கச்சி ஆமென் மாமியார் மாமனார் சொந்த பந்தத்தை நம்பாத யாரோ எவ்வளோ ஒருத்தரிடத்துல சொல்லி உன் குடும்பத்தை நீ வியாகுலப்படுத்துவாயானால் மரணமும் சாபமும் சம்பவிக்கும்.
அல்லேலூயா. உன் தேவனை தேடு. கடனா, கஷ்டமா, போராட்டமா, வறுமையா, பாடுகளா, உபத்திரவமா, வியாதியா, மரணமா, இயேசுவை நோக்கி பார். அவர் உன்னை விடுதலையாக்குவார். அவர்தான் உனக்கு ரட்சகர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை இல்லாமல் உங்களுக்கு வேறொரு தெய்வம் உண்டா இருக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கெல்லாம் நினைச்சுப்பீங்கல்ல, எங்கதான் இருந்து இந்த பொம்பளைய இந்த பாஸ்டர் புடிச்சிட்டு வந்தாரோ தெரியல. அல்லேலூயா. கஷ்டம்னா என்ன, கடன்னா என்ன, வறுமைன்னா என்ன, பசி, பட்னி, பஞ்சம், அவமானம், அசிங்கம், நிந்தனை, வேதனை எல்லாவற்றையும் கரைச்சு குடிச்சிட்டு வந்து இந்த இடத்துல நான் நிக்கிறேன். சாதாரணமா வந்து நான் எந்த இடத்துலயும் நிக்கிறது கிடையாது. ஆமென். தள்ளப்பட்ட கல்லுதான் மூளைக்கு தலைக்கல்லா இயேசு நிறுத்துவார். நீ தகப்பன் இடத்துல அசிங்கம் பாத்தீனா உலகம் உன்னை தூக்கி வேற இடத்துல வச்சிரும். ஏசப்பா சமூகத்துக்கு வரும்போது நான் அழுத அந்த அக்கா பார்த்துட்டு போய் அங்க சொல்லிடுவாங்க. எங்க சொன்னா உனக்கு என்ன, உன் கண்ணீர் இது இயேசுவின் சமூகத்துல விழ வேண்டும். கண்ணை மூடி ஆராதிக்கிறதுக்கு தான் சபை, கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு தான் சபை. அன்னாள் எங்க போனாங்க? பக்கத்து வீட்டுல போய் சொல்லி எனக்கு புள்ள இல்லைன்னு சொன்னாங்களா? ஆலயத்துல வந்து மனம் கசந்து அழுதாங்க. ஆகார் எங்க நின்று அழுதா? என் பிள்ளைக்காக அழுகிறேன்னு சொல்லி வனாந்தரத்துல நின்றாங்க. சகோதரிகளா இருக்கிறதுனால நான் இவ்வளவு தூரம் இந்த இடத்துல ஆண்டவர் என்னை பேச சொன்னதை மாத்திரம் நான் பேசுறேன், அதை மிஞ்சி நான் பேசல. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. பேதுரு எழுந்து நின்று பிரசங்கம் பண்ணும் போது 3000 புருஷர்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். எப்படி? இயேசுவை அவர் விசுவாசித்து நின்று பிரசங்கித்தார். ஆமென். உங்கள் விசுவாசம் எங்க? பேதுருவின் படகுல ஏறும் போது கூட பேதுருவை பார்த்து இயேசு கேட்கிறார், பேதுருவே உன் விசுவாசம் எங்கேயா போயிருச்சு? உன் பக்கத்துல தான் இருக்கிறேன், நீ என்னை ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோமே என்று கூப்பிடுகிறாயே. இன்னைக்கு நம்மளும் அந்த வேலை தான் பண்றோம். அக்கா நான் அங்கே இருந்திருக்கலாம், எங்கடி? அதான் முதல்ல கும்பிட்டனே. நீ எங்க இருந்தாலும் உன் மனம் திரும்பலன்னா வேஸ்ட், உன் இருதயம் திறக்கப்படல வேஸ்ட். பெஸ்டானவர் உன் பக்கத்துல இருக்கிறாரு, அவரை விட்டு வேஸ்டானத இடத்தெல்லாம் தேடி ஓடுற. ஆமென். பெஸ்ட் பெருசா வேஸ்ட் பெருசா? நிறைய பேருக்கு வேஸ்ட் தான் பெருசா இருக்குது, பெஸ்ட் எல்லாம் பெருசா தெரியல. ஆமென். இன்னைக்கு நான் நின்று இந்த இடத்துல பிரசங்கிக்க இயேசுவின் சித்தம் இருந்ததுனால தான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். ஆமென். அல்லேலூயா. வாசிங்கம்மா.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி,
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி
மகா வறட்சியான காலங்களில்,
மகா வறட்சியான காலங்களில்
உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி, உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார்.
உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். ஒருவேளை உன் எலும்புல பிரச்சனை இருக்கலாம், உன் தசையில பிரச்சனை இருக்கலாம், ஹார்ட்ல பிரச்சனை இருக்கலாம், வீசிங் ட்ரபிளா இருக்கலாம், இல்ல ஹார்ட் அடைப்பு இருக்கலாம், சரீரத்துல சொல்ல முடியாத பலவீனமா இருக்கலாம். அதை எல்லாம் இயேசு இன்றைக்கு பலப்படுத்துகிறார். அல்லேலூயா. வாசிங்க.
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும்,
நீ எப்படி இருப்ப? வறண்டு போய் கிடப்பேன்னு சொல்றாரா? அவரை தேடுகிறவர்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும்
வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய்.
வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஏசாயா 60:20-22.
வாசிங்க.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை,
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை,
உன் சந்திரன் மறைவதும் இல்லை.
உன் சந்திரன் மறைவதும் இல்லை. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. எப்போ?
கர்த்தரே
அவரை தேடும் போது கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறாராம். எனக்கு ஏன் நித்திய வெளிச்சம்? லைட்டு போட்டா என் வீட்டுல வெளிச்சம் வரப்போகுது, கரண்ட் போச்சுன்னா இருட்டு வரப்போகுது. ஆமென், அல்லேலூயா. நித்திய வெளிச்சம் வேணுமா? போயிட்டு போயிட்டு வர்றது வேணுமா? நித்திய வெளிச்சம் இருந்தா அந்த பாதையில நீயும் உன் குடும்பமும் போலாம். போயிட்டு போயிட்டு வர்றது போச்சுன்னா அப்படியே போயிட வேண்டியதுதான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரிங்க, வாசிங்க, கடகடன்னு வாசிங்க.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
உன்னுடைய துக்க நாட்கள் இன்றைக்கு இயேசு பேசுகிறார் ஒரு சில சகோதரிகளோடு. நீ வெகு நாளாய் துக்கத்தோடு சில போராட்டங்களை சொல்லி அழுது கொண்டிருக்கிற உன் துக்க நாட்கள் முடிய போகிறது, முடிவுக்கு வந்து விட்டது. ஆமென், அல்லேலூயா.
உன் ஜனங்கள் யாவரும் நீதிமான்களும் என்றைக்கும் பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியைகளுமாயிருப்பார்கள்.
ஆ ம் ஆ ஆ ம் அல்லேலூயா. உங்க சபை அப்படி மாறணும்னா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? அம்மா, உங்க சர்ச்சில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பெண்கள் கூட்டம்லாம் இருக்குங்களாமா? பாஸ்டம்மா வந்து இங்க கூடி ஜெபிக்கிறீங்களா? ஜெபிக்கிறீங்களா? பாஸ்டிங் எடுத்து பரிசுத்தாவில நிரம்பி ஜெபிக்கிறீங்களா? நான் பலிபீடத்துல இருந்து கேட்கிறேன், என் பக்கத்துல இயேசு இருக்கிறார், என்னை கேளுன்றாரு, நான் கேட்கிறேன். இங்க அந்த ஜெபம் கிடையாது.
பொய் சொல்லாதீங்க. ஆண்டவர் சமூகத்திலிருந்து என்னோடு கூட அருகில என் ஆண்டவர் நின்று கொண்டிருக்கிறார். நீ என்றைக்கு இந்த இடத்துல முழங்கால் படியிட்டு பெண்கள் கண்ணீரோடு இங்க ஜெபிக்கிறீங்களோ, உங்க ஆலயம் மாறும். ஊழியத்தில ஒரு மாற்றம் உண்டாகும், சபையில ஒரு மாற்றம் உண்டாகும், ஜெபிக்கிற குடும்பங்களில ஒரு மாற்றம் உண்டாகும். நீ கண்ணீரோடு இந்த ஆலயத்துல விதைக்கிற ஒவ்வொரு விதைக்கும் இயேசு இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள அவர் பதில் கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா, ஆமென். இது நடக்கும். நீங்க அவரை தேடுனா, தேடலைன்னா பக்கத்துல எங்கன்னா சர்ச் இருந்தா அங்க போயிடும். ஆமென், அல்லேலூயா. அவரை தேடுகிறவன் கண்டடைவான். அவரை கூப்பிடுகிற யாவருக்கும் என்ன பண்ணுவாரு? காது கேட்காத போயிடுவாரா? பதில் கொடுப்பார். வசனம் வாசிக்கிறீங்க தானம்மா? வசனம் எல்லாம் வாசிக்கிறீங்க தானே? டெய்லியும் காலைல பைபிள் வாசிக்கிறீங்களா? அதிகாலை ஜெபம் பண்றீங்களா? ஆமென். மாலை ஜெபம், காலை ஜெபம். சீரியல் பாக்குறவங்க மட்டும் கையை உயர்த்துங்க. சீரியல் பாக்குறோம் நாங்க, எங்களுக்கு இந்த டைம்ல இருந்து இந்த டைமை விட்டா அந்த சீரியல் போயிடுன்றவங்க மாத்திரம். சீரியல் நம்மளுக்கு சோறு போடாதுங்க. அவன் சம்பாதிக்கிறதுக்கு அவன் போடுறான். அவன் குடும்பத்துல நடக்கிற மாதிரியே நாளைக்கு நம்ம வீட்டுல நடக்கும். அவ்வளவும் சாபம். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ள வச்சு சீரியல் பாக்குறியோ, எவ்வளவு சினிமா பாக்குறியோ, எவ்வளோ நமக்கு ஊரு கதை, ஊருடைய காரியங்களை நீ உள்ள கொண்டு வர கொண்டு வர உன் ஆசீர்வாதம் போயிடும். முன்வாசல்ல வந்து பின்வாசல்ல அது போயிடும். ஆமென். நீ இயேசுவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறியோ அவ்வளவு போன அத்தனை ரிட்டர்ன் திருப்பி கொடுத்துருவாரு. ஒன்னா கொடுக்க மாட்டாரு, நாளத்தனையாய் திருப்பி கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா, ஆமென். சரி, அப்படியே எழுந்து நின்று தேவனை நாம் ஒரு நிமிஷம் கண்களை மூடி செபித்து நான் முடிக்கிறேன்.